வணக்கம் நண்பர்களே, என் பெயர் சக்திவேல். இன்று எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரும் நாள். எங்கள் Kutty Amma goat farm channel one K சப்ஸ்கிரைபரை கடந்து விட்டது. இது ஒரு சாதாரண எண் இல்லை, என் கனவு நனவாகும் தருணம் இது. இந்த சேனலை ஆரம்பித்த போது யாராவது பார்ப்பாங்களா, பிடிக்குமா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் இன்று ஆயிரம் பேரின் அன்பும் நம்பிக்கையும் நம்மோடு இருக்குது. இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்காக ஒரு குடும்ப உறுப்பினர் போல. ஒவ்வொரு வியூஸ், லைக், கமெண்ட் எனக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருந்தது. யாராவது சூப்பர் வீடியோ ப்ரோ, நல்ல தகவல் என்று சொன்னாலே அந்த வார்த்தை தான் என்னை அடுத்த வீடியோவுக்கு தூண்டிச் செல்லும். இந்த ஒன் கே subscribers என்பது ஒரு எண் மந்திரம் இல்லை, இது ஆயிரம் இதயங்களின் அன்பு. உங்கள் ஆதரவு தான் இந்த சேனலின் சக்தி. நான் உருவாக்கும் ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பயனாக இருக்கணும்னு என்ற நோக்கத்துடன் தான். இது ஒரு தொடக்கம்தான். இன்னும் பல தகவல்கள், அனுபவங்கள் உங்கள் பாசத்துடன் வரப்போகுது. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ், ஃபீட்பேக், ஐடியாஸ் எல்லாமே எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த ஒன் கே சாதனை என் வெற்றி அல்ல, இது நம்ம எல்லாருடைய வெற்றி. இதயம் கனிந்த நன்றி நண்பர்களே. அடுத்த மைல்கல் டென் கே நோக்கி சேர்வோம். நன்றி சொல்ல வார்த்தைகள் போதாது நண்பர்களே. தொடர்ந்து அப்படியே உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. இது உங்கள் Kutty Amma goat farm. நான் உங்கள் சக்திவேல். உங்கள் அன்புடன் என்றும் வளர்கிறோம். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.